தமிழக அரசே, தளபதி அரசே, தமிழக அரசே, தளபதி அரசே, வேலை கொடு, வேலை கொடு.
நாங்கள் பார்த்தீங்கன்னா மாநில அளவில் கவன ஈர்ப்பு போராட்டம் எங்களை கூப்பிட்டு கருணை உள்ளத்தோட இந்த தமிழக அரசு ஏற்கலன்னா அடுத்த கட்ட போராட்டமா பெரிய போராட்டமா அப்படின்னு தமிழகம் முழுவதிலும் இருந்தும் 10,000 பேரை சென்னையை நோக்கி 10,000 பேர் ஒன்று தலைமை செயலகத்தில் முற்றுகையிடுவோம். இன்னும் மாவட்ட அளவில் தமிழக அரசு முறையை எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த முறையை சார்ந்த எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் நாங்கள் முற்றுகையிடுவோம். எனவே தமிழக அரசு எதற்கெல்லாம் இடம் கொடுக்காதுன்னு எங்களுக்கு தெரியும். எங்கள் மீது கருணை மனத்தோடு பரிசீலித்து எங்களுக்கு அரசு உடற்கல்வி ஆசிரியரின் உரிமை
இருக்குமாறு பணிவோடு அழைக்கிறேன். பொன்னாடை போற்றி கௌரவித்த மாநில தலைவர் அவர்களுக்கு பணிவான நன்றியினை தெரிவித்துக் கொண்டு சிறப்பு விருந்தினர் ஐயா அவர்களை ஒரு சில வார்த்தைகளை பேசுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
சார் எல்லா
முன்னிலை வகிக்கக்கூடியவர்களே, இந்த மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தினை தொடங்கி வைத்து இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய எங்கள் சங்கத்தினுடைய மாநில தலைவர் திரு சங்கர் பெருமாள் அவர்களே மற்றும் அனைத்து ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் திரு கருணாநிதி அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அருமை தோழர்களே, இங்கு கிட்டத்தட்ட 91, 95 முதலினுடைய எதிர்காலத்தை நீங்கள் பாழாக்கிக் கொண்டிருக்கின்றீர்கள் என்பதை மறந்துவிட வேண்டாம். ஒவ்வொரு முறையும் நீங்கள் தினசரி பேப்பர்களை பார்க்கும் பொழுது அங்கு நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகளையும் கிட்டத்தட்ட நீங்கள் டெல்லி 2012 நிர்பயா கொலை வழக்கு முதற்கொண்டு மும்பையில் நடைபெற்ற பெண் பிரஸ் மீடியாவில் ஏற்பட்டக்கூடிய பிரச்சனை வரைக்கும் நீங்கள் அதை பார்த்தீர்கள் என்றால் அதற்கு அந்த தவறுகள் செய்யக்கூடிய இடத்தில் பெரும்பான்மையார்கள் நம்முடைய 18 இயர்ஸ் ஓல்டு அந்த குழந்தைகள் தான் அதிகமாக இருந்தாங்க. ஏன் இந்த நிலை? நீங்கள் அங்கெல்லாம் போக வேண்டாம். சென்னையில் நடந்த மிகப்பெரிய சம்பவங்கள் எல்லாம் அதனுடைய பின்னணியில் இருக்கக்கூடிய குற்றவாளிகள் யார் என்று பார்த்தால் படிக்கக்கூடிய மாணவர்கள். இதோ இங்கு அமர்ந்திருக்கின்றார் எங்கள் தலைவர் அவர்கள்.
ரத்து செய், ரத்து தேர்வு முறையை ரத்து செய். ரத்து செய், ரத்து செய். தேர்வு முறையை ரத்து செய். நிறைவேற்று, நிறைவேற்று. நிறைவேற்று, நிறைவேற்று. கலைஞர் கனவை நிறைவேற்று. நிறைவேற்று, நிறைவேற்று. கலைஞர் கனவை நிறைவேற்று. வாழவிடு, வாழவிடு. வாழவிடு, வாழவிடு. உடற்கல்வித் துறையை வாழவிடு. ரத்து செய். தேர்வு முறையை ரத்து செய். வேலை கொடு, வேலை கொடு. உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு வேலை கொடு. வேலை கொடு, வேலை கொடு. பதிவு அடிப்படையில் வேலை கொடு. தமிழக அரசு, தளபதி அரசு. தமிழக அரசு, தளபதி அரசு. வேலை கொடு, வேலை கொடு. உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு வேலை கொடு.